Welcome to அண்ணா அம்மா சமையல். எப்பவும் போல் நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி தாங்க, சண்டே ஸ்பெஷல் இது தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு தான் இது. அப்புறம் நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம கோயிலில் சர்ச்சில் வந்துட்டு பசங்கள்லாம் வந்துட்டு சண்டே ஸ்கூலுக்கு வருவாங்க. அந்த பசங்களுக்கு ஃபாதர் வந்துட்டு சிற்றுண்டி செஞ்சு கொடுக்க சொல்லி அந்த அன்பியை எந்த அன்பியை சிறப்பிக்கிறாங்களோ அவங்க சிற்றுண்டி செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் நான் இன்றைக்கி என்ன செலக்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சோமாசு செய்யலான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணேன். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ காமிக்கணுன்றதுக்காக இந்த சோமாஸ் வீடியோ எடுத்திருக்கேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செம டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு சோமாஸ் தான் நான் செய்கிறேன். இது என்னோடய ஃபேமஸான நான் இந்த ஊரில் இருக்கிற ஃபேமஸான ஒரு ரெசிபினா இதுதான். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா, இந்த வீடியோவில் முத முதல் பார்க்குறவங்க விருப்பம் இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட விருப்பத்தை என்னன்றது தெரிவிங்க. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம வெளியே ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு, அகலமான பாத்திரம் எடுத்து அதில் ஒரு 1.5 கிலோ மைதா போட்டிருக்கேன். நான் 200 சோமாசு செய்கிறேன். 200 சோமாசு இல்லை, 250 சோமாசு வந்தது எனக்கு. இப்போ இதை வந்து ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து தேவையான வந்து உப்பு போடலாம். தேவைக்கேற்ற உப்பு போடலாம். நான் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த உப்பெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. டால்டா வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன் டால்டா. இதை நல்லா ஊற்றி விட்டுட்ட பிறகு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம குழைக்கிறதுல தாங்க இருக்குது இந்த சோமாசு சூப்பராக வர்றது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தேவைக்கேற்ற தண்ணியை ஊற்றி நம்ம குழைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குழைச்சா போதும், ரொம்ப தண்ணி ஆகக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. இதை குழச்சி நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் 1 ஹவர் நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டோ இல்லை கவரில் போட்டோ எடுத்து வச்சுக்கணும், காயக்கூடாது. அப்போ தான் வந்து இது நல்லா சாஃப்டாக இருக்கும், நமக்கு திரட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி இருக்கும். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சோம்னா அது கொஞ்சம் நேரத்துக்குள்ளே அது மாவெல்லாம் நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இந்த பக்குவம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு.
இந்த கண்டசன்ஸ்டில் இருக்கணும் மாவு, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. தண்ணி ஆகிடுச்சுன்னா என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம அதில் பூர்ணம் வைக்கிறோம்ல, அது ஈரம், அது இது சேர்ந்து வரும்போது அந்த ஈரத்தினால வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதில் வைக்கிறோமோ அதில் ஒட்டி பிடிச்சிட்டு வராது. அதுக்கப்புறம் போடும்போது உடஞ்சி போயிடும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பக்குவமாக குழச்சி எடுத்துக்கணும்னு சொல்கிறோம். இப்போ நம்ம உடச்ச கடலை வந்துட்டு நான் 1/4 கிலோ எடுத்துருக்கேங்க. உடச்ச கிலோ 1/4 கிலோ எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 5-6 ஏலக்காய் போடுறேங்க. நம்ம ஏலக்காய் எவ்வளோ டேஸ்ட் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 8 ஏலக்காய் போட்டிருக்கேங்க. 8 ஏலக்காய் போட்டுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாதிரி பவுடராக பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ரவையை வறுத்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா நான் 1/2 கிலோ எடுத்துருக்கேன் ரவை. அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆனால் போதும். ரொம்ப வந்துட்டு ஃப்ரை பண்ண வேண்டாம். ரொம்ப ரோஸ்ட் ஆகும், ரொம்ப இதுவாக ரோஸ்ட் ஆக வேண்டாம். சும்மா ஒரு ஃப்ரை பண்ணால் போதும். ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் வந்துட்டு எடுத்திருக்கோம். தேங்காய் பார்த்திங்கன்னா நான் 3 தேங்காய் எடுத்திருக்கேங்க. 3 தேங்காவை இந்த மாதிரி துருவிக்கலாங்க. துருகி வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கிற ரவை, அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த உடச்ச கடலை ஏலக்காயில் அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ தேவையான சர்க்கரையை போட்டுக்கலாம். நான் சர்க்கரை பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ போடுற சர்க்கரை. எனக்கு தித்திப்பு நிறைய வேணும். தித்திப்பு நல்லா இருந்தால் தான் இது பூர்ணம் வைக்கும்போது உள்ளே டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ வந்துட்டு அதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த தேங்காய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகி வரணுங்க. அந்த பூர்ணம் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே இருக்கணும். அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரட்ட உட்காந்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக வேலை முடியும். இது எனக்கு நிறைய விற்று போகுங்க. எனக்கு நான் நிறைய ஆர்டரெல்லாம் வரும்போது நான் அதை செய்வேன். இப்போ ஆர்டரெல்லாம் வர்றது கிடையாது. நான் வேலைக்கு போகிறதால இப்போ இதெல்லாம் நான் கவனிக்கிறது கிடையாது. இது நல்ல வியாபாரங்க. இது செம்மையாக ஓடும் இந்த சோமாசி எங்கள் வீட்டாண்ட. நிறைய பேர் வந்து இந்த குழந்த பிறந்துச்சுன்னா அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு என்கிட்ட வாங்கின்னு போவாங்க. நிறைய பேர் 200 300லாம் வாங்கின்னு போவாங்க. இப்போ வந்து நான் அதை விட்டுட்டேன். அதனால் இப்போது இது பண்ணுறதில்ல. இப்போ இது நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ அந்த பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. அது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ நம்ம மாவை நல்லா திரட்டி வச்சுக்கலாம். எல்லா மாவையும் திரட்டி மூடி போட்டு வச்சுருங்க, இல்லை காஞ்சி போயிடும். மூடி போட்டு வச்சோம்னா காயாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதெல்லாம் திரட்டி வச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்துட்டு இதை மடித்து போட்டுடலாம். இதில் வந்து பூர்ணத்தை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு அச்சு இருந்தால் நல்லாயிருக்கும். அப்போ கடகடன்னு வேலையாகும். நம்ம மடிக்கிறதுக்கு கஷ்டம் இருக்காது. இல்லைனா அச்சு இல்லைனா நம்ம கையில் மடிக்கும் போது லேட்டாகும். இந்த மாதிரி தான் ஈஸியாக முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து ரெண்டு பக்கமும் சமமாக வைக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம பொரிக்கும் போது இந்த பக்கம் திரும்ப அந்த பக்கம் திரும்பும் போது கரெக்டாக திரும்பும். இல்லைனா பார்த்தீங்கன்னா ஒரே பக்கமாக திரும்பி உக்காந்துக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நடுவில் வந்துட்டு அந்த கேப் இருக்குது பாருங்கள், அந்த நடுவில் கேப்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் நம்ம மடிக்கணும். நடுவில் கேப்பில் தண்ணி விடும்போது என்ன ஆகும்னா ரெண்டும் மூடிக்கும். அப்போ நமக்கு இந்த பக்கம் திருப்பும் போதும் அந்த பக்கம் திருப்பும் போதும் அது கரெக்டாக வந்துட்டு லெவலாக உட்காரும். இல்லைனா பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் திருப்பும் போது ஒரு பக்கம் திரும்பாது, அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கடகடன்னு நம்ம இந்த மாதிரி மடித்து இந்த பூர்ணத்தெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா கடகடன்னு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு 260 பீஸு வந்துச்சுங்க. எனக்கு கடகடன்னு செஞ்சேன் நான். இது பார்த்திங்கன்னா நைட்டு ஆரம்பித்து நான் ஒண்டிக்காக செஞ்சேங்க. நைட்டு ஆரம்பித்து காலையில் 4 மணி வரைக்கும் இதை ரெடி பண்ணேங்க. காலையில் ஏஞ்சி 6 மணிக்கெல்லாம் வந்து ஏந்திச்சு திருப்பி 4 மணிக்கு போய் படுத்து திருப்பி ஒரு 6 மணிக்கு ஏஞ்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் சர்ச்சுக்கு கொடுத்தேங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் மடித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றிட்டு காய வைக்கலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைன்னா இந்த மடிக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டமான வேலை. இப்போ இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய வைக்கலாம். எண்ணெய் நான் 2 கிலோ ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் 2 கிலோ. அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த மடித்து வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம போடலாம். கடகடன்னு போட்டு எடுக்கலாம். ரொம்ப சூடாகக்கூடாதுங்க. கொஞ்சம் சூடு பண்ணிட்ட பிறகு நம்ம கீழே சிம்மில் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொரிக்குங்க. ஏன்னா வந்துட்டு உள்ளே வேகாது, வெளியே மட்டும் அந்த வெந்து வரும். அப்புறம் உள்ளே வந்துட்டு பச்சையாக இருக்கிற மாதிரி வரும். நம்ம ஏற்கனவே வந்து ஜீராவில் முக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் பர்ஃபெக்டாக அது வந்து நம்ம வெந்து வரணும். அதுக்காக தான் இது வந்து சிம் பண்ண சொல்கிறது. முதல்ல நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடான பிறகு இது போடுறப்ப சிம் பண்ணிடணும். சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரித்து எடுக்கணும். இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது போடுறதுக்கு நம்ம தட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 25 பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஜீரா வந்து காசுறதுக்காக நான் கடாயில் வச்சுருக்கேன். இது ஜீரா ரெடி ஆகி வருது. இதில் தான் முக்கி போட போகிறோம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம அள்ளி வச்சுக்கலாம் மொத்தத்தையும். அடுத்த ட்ரிப்பு போடலாம். இதை அள்ளி வச்சுட்டு இப்போ அடுத்ததை நம்ம போடலாம். அதே 25 எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ மொத்தமாக போட்டுடலாம் இதில்.
சமோசா நம்ம எப்படி போட்டு எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம சோமாசும் போட்டு எடுக்கணும். அதுக்கு ரொம்ப ஹை ஃப்ளேம் இருக்கக்கூடாது, மெயினாக அதுதான் பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா உள்ளெல்லாம் வேகாமல் மேலே மட்டும் வெந்து அப்படி ஒரு மாதிரி வந்துடும். அப்புறம் நமக்கு சாப்பிடும்போது ஒரு மாதிரி பச்சையாக இருக்கிற மாதிரி தெரியும். கரெக்டாக க்ரன்ச்சியாகவும் இருக்கணும், அதே போல் சாஃப்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணுங்க சோமாஸ். அப்போ தாங்க அதுக்கு டேஸ்ட்டு. இப்போ இதெல்லாம் மொத்தம் பொரித்து எடுத்துருக்கலாம். இப்போ நம்ம என்ன பார்த்தீங்கன்னா இது அப்படியே வெந்து வரட்டுங்க. இப்போ நம்ம பொரித்து எடுத்ததெல்லாம் நம்ம ஜீராவில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 1/2 கிலோ சர்க்கரை வந்துட்டு தண்ணி ஊற்றி நான் ஜீரா மாதிரி காய்ச்சினேன். அதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். சூடோடு போட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சோமாசில் அந்த ஜீரா வந்து நல்லா பிடிச்சி நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்சி போயிடும் அப்படியே. சூடோடு போடும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த சோமாசு வந்து அது மேலே இருக்கிற ஜீரா இருக்கிற மாதிரியே தெரியாது, நல்லா காஞ்சி போய் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்ச நேரம் பொறுத்திங்கன்னா அந்த ஜீரா ஊற்றுன மாதிரி தெரியாது. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாயில் வைக்கும்போதே அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும், அதேமாதிரி க்ரன்ச்சியாகவும் இருக்கும். செம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எனக்கு முடியும் போது, இந்த வேலை முடிக்கும்போது 5 மணி ஆச்சு. நான் 12 மணிக்கு தொடங்கினேன் நைட்டு. அதுக்கப்புறம் 5 மணிக்கு முடித்தேன். இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு படுத்தேன் கொஞ்ச நேரம். அதுக்குள்ளே 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன்.
3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பாருங்க, சோமாசு செஞ்சதில் இது ஒரு கொஞ்சம் பீஸ் எடுத்து வச்சேன் என்னோட தங்கச்சிக்கு கொடுக்கறதுக்கு. அவளுக்கு அவங்க பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை நான் எடுத்து வச்சேன். சரி, இதை அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு இப்போ நான் ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். செம்ம சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா ஜீரா ஊற்றிருக்கு. அதில் ஜீரா வந்துட்டு சும்மா காய்ச்சி அதில் நான் போட்டு எடுத்திருக்கேன். அதனால் இந்த சோமா சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே எப்பவும் போடுற மாதிரி போட்டுக்கோங்க.
இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த உப்பு போட்டு வதக்கிடுங்க, அப்போ நல்லா சாஃப்டாக வரும். இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைங்க இந்த சோமாசு செஞ்சதால. சோமாசு செஞ்சு டைம் ஆயிடுச்சு. 4 மணி 5 மணி அந்த டைம்ல தான் நான் வந்து படுத்தேன். படுத்ததுமே வந்து 6 மணிக்கெல்லாம் ஏந்திரிச்சிட்டேன். ஏந்திரிச்சிட்டு இந்த கொண்டு போனோம்ல இந்த சோமாசெல்லாம், அப்போ அதுக்காக வந்து எல்லாம் பேக்கில் போட்டு பார்சல் பண்ணி எடுத்து போய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கோயில் முடிச்சுட்டு இதை வந்து சமையல் செய்கிறேன். இன்னும் தூங்கலை, துணி துவைக்கணும், இனி நிறைய வேலை இருக்குது. சண்டேனாலே நிறைய வேலை தாங்க, ரெஸ்டே கிடையாது. சண்டேன்றது ஒரு பேர் தான், ஆனால் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். லேடிஸ்னா அந்த சண்டே கூட லீவ் கிடையாதுங்க. அவ்வளோ அளவுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கணும். அவங்க வந்து ஒரு எந்திரம் மாதிரி, அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் கிடையாது. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். அந்த தக்காளி சிம்மிலே மூடி போட்டு வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம புதினா வந்து கழுகிடலாம். இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்க தக்காளி.
இந்த ஸ்டேஜில் இந்த வந்து புதினாவை போட்டுடலாம்.
இப்போ கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சண்டேனாலே வந்துட்டு அந்த பிரியாணி இல்லைன்னா அந்த சண்டே போகாதுங்க. எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் சண்டேன்றது அந்த பிரியாணி தாங்க. அந்த சண்டே வந்து அந்த பிரியாணி சாப்பிட்டா தான் சண்டே போன மாதிரி இருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன் அந்த வீடியோவில். சண்டே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுற நாள் பார்த்திங்கன்னா சண்டே தான். அந்த சண்டேயில் வந்து நம்ம சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும், அது குடும்பத்தோட ஜாலியாக இருக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. எனக்கு எப்போவுமே இருக்கிற அந்த நாள் பார்த்திங்கன்னா சண்டே தான். அந்த சண்டேயில் வந்து ஜாலியாக இருக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா செஞ்சு சாப்பிட்டு ஜாலியாக இருக்கணுங்க. வீட்டிலேயே சந்தோஷமாக நம்ம குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும். அதுதாங்க என்னோடய ஆசை எப்போவுமே. சண்டேஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிச்ச நாள் பார்த்திங்கன்னா சண்டே தான். அன்றைக்கி நம்ம வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்கிறோம். அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம். என் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப காரமான மிளகாத்தூள், அதனால நான் 1/4 டீஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போகணுங்க. அந்த மிளகாத்தூளுடையும் மஞ்சத்தூளுடையும் பச்சை வாடை போன பிறகு அந்த கறியை நம்ம கழுகி அலசி போட்டுடலாம். நான் வந்து எப்போவுமே கறியை வந்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலாம் போட்டு உப்பு, தயிரெல்லாம் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற விடுவேன். அது வந்து பண்ணலை. அது பண்ணாதால் வந்துட்டு அந்த டைம் இல்லை எனக்கு. இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருந்தது. அதனால் கடகடன்னு நான் கறியை மட்டும் கழுகிட்டு அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த கறியை அதிலே குக் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி இது ஒண்டி தாங்க, சிக்கன் பிரியாணி ஒண்டி தான், வேறு எதுவும் கிடையாது. எங்கள் வீட்டில் வேறு எதுவும் வேண்டாங்க. சிக்கன் பிரியாணி இருந்தாலே போதும். அதே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கு சேலடோ ஒன்றுமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இது ஒண்டி இருந்தால் போதும் அவங்களுக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு.
பாருங்க மசாலா பாருங்க எவ்வளோ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கறியை போட்டுக்கலாம். நான் கறி எப்போவுமே வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் போட்டு முன்னாடியே எடுத்து வச்சுருவேன். ஆனால் எனக்கு டைம் இல்லை, அதனால தான் நான் அப்படியே போட்டுடுறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். இந்த கறி மசாலா இதை பிடிச்சி நல்லா வரணும். அது அப்படியே நல்லா சிம்மில் வேகட்டும். பாதி எலுமிச்சை பழம் போடலாம்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அந்த ஸ்டேஜில் இந்த அரிசி அதில் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சோமாஸும் ரெடி ஆகிடுச்சு, பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணி சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக நான் வீடியோ காமிக்கல பிரியாணி இது, ஏன்னா டைம் ஆகிடும், வீடியோ அவ்வளோ லென்த்தாக போகுன்றதுக்காக நான் காமிக்கலை. இது லாஸ்ட்டு வந்து நம்ம அரிசி போட்டு வேக வச்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை சாப்பிட போகிறோம், அவ்வளோதாங்க. செம சூப்பரான ஒரு சண்டே ஸ்பெஷல் போயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய வீடியோ முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக லைக் போட மறக்காதீங்க. முக்கியமாக லைக்கு போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா தான் எனக்கு என்ன ஏதுன்றதெல்லாம் தெரியும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்து அதில் லைக்கு போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.